ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தேங்காய் வச்சு தேங்காய் laddu தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யுது என்னங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேங்காய் வந்து நான் வந்து ஒரு இங்கே வந்து தேங்காய் திருவி தான் விற்பாங்க. அந்த மாதிரி தான் தேங்காய் மிஷினில் போட்டு திருவி விற்பாங்க. அதை வந்து அப்படியே நம்ம வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுறோம். இது வந்து க தேங்காய் வந்து நம்ம வறுத்து இந்த கொஞ்சம் ஈரம் நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சிருவேன். நான் ஃப்ரீசரில் வச்சு வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துப்பேன். அதனால தான் ஈரமாக இருக்குது. இது வந்து நம்ம ட்ரை ஆக்கணும். அதுக்கு நம்ம வந்து பேனில் வந்து நம்ம ட்ரை ட்ரை ஃபுல்லாக ட்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த laddu வந்து ரெசிபி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து எப்படி சேமிக்கலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் பார்க்கலாம். என்னன்னு பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒர்க்கிங் உமன் அப்படின்னா வேலைக்கு போகிறவங்க இருந்தால் அவங்களுக்கும் இது வந்து கொஞ்சம் தேவைப்படும். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்லேயே இருந்து பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன், நான் என் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து நான் வந்து க என்ன சொல்கிறது, சும்மாவே நம்ம வீட்டில் வந்து வேலைக்கே போகாமல் வீட்டில் இருக்கிறவங்க கையிலையும் ஒரு நாலு காசு இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதை நம்ம எப்படி சேவிங்ஸ் மாதிரி நம்ம கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிறத இந்த இப்போ நான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாதம் வந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட வாரம் ஆயிரம் ரூபான்னு சொல்லி நாலாயிரம் ரூபாய் வாங்கிப்பேன். நம்ம வந்து என்னென்ன வீட்டு செலவுக்கு நம்ம செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை ஜாமானும் காய்கறி, வார வாரம் சந்தைக்கு போவோம் இல்லைங்களா, அந்த காய்கறி, அந்த இந்த ரெண்டுக்கு மட்டும்தான். கேஸுக்கு கேஸ் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் நம்ம ஊரில். இங்கே வந்து சின்ன சிலிண்டர்னால எனக்கு மாதம் மாதம் ஆகும். ஊரில் சொல்கிறேன் நான். அந்த மாதிரி தான் நான் கேஸுக்கு, டிவி ரீசார்ஜ், ஃபோன் ரீசார்ஜ், இதுக்கெலாம் நான் வந்து அமௌண்ட் சே சேர்த்தலை. வந்து சமைக்கிறதுக்கு மட்டும் தான் நான் சேர்த்துறேன். சமை மல்லிகை ஜாமான் ப்ளஸ் வந்து காய்கறி, இதுக்கு மட்டும் மாதம் நாலாயிரம் ரூபாய். நம்ம இந்த ஊர் காசுக்கு நாலாயிரம் ரூபாய் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம ஊர்ல வந்து நமக்கு எவ்வளோ நமக்கு சேலரி வருதோ அதில் வந்து நம்ம எவ்வளோ வீட்டு செலவுக்கு எடுத்துக்கிறோமோ அதை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. நான் வந்து நாலாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? வாரம் ஆயிரம் ரூபாய்னு சொல்லி நாலாயிரம் ரூபாய் எங்கள் வீட்டில் கொடுத்துருவாரு. அந்த நாலாயிரத்துல என்ன பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வாரம் சம்பளத்துல வந்து ஃபர்ஸ்ட் வாரத்துல ஆயிரம் ரூபாய் வந்து நான் வீக்லி ஒன்ஸ் தான் நாங்கள் மார்க்கெட்டுக்கு மளிகை கடைக்கெல்லாம் போவோம். ஏன் அப்படின்னா அவருக்கு லீவ் டைம்ல தான் நம்ம வெளில போக முடியும். ஃபாரின்ல வந்து நான் தனியா போய் வாங்குறதா இருந்தா பாப்பாவை ரெண்டு பேர்த்த வச்சுட்டு வாங்க முடியாது இல்லைங்களா? அதனால நான் வந்து அவரை கூட்டிட்டு போறதுனால வார வாரம் வெயிட் பண்ணுவேன். வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையோ சனிக்கிழமையோ எது நமக்கு டைம் கிடைக்குதோ அப்புறம் நாங்கள் கிளம்புவோம். பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வாரம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ்ல மட்டன் எடுப்போம். மட்டன் வந்து நானூறு பாட்டு அந்த மாதிரி நானூறு ரூபாய் அந்த மாதிரி வரும். ஸோ அதனால நாங்கள் மட்டன் எடுத்துப்போம். மா மா வாரத்தை மாசத்துல ஃபர்ஸ்ட் வாரம் மட்டன் எடுத்துப்போமா, அதுக்கு நானூறுரூவா போயிடுதா, ஆயிரம் ரூபாயில மீதி ஐநூறுரூபா இருக்குமா. அந்த ஐநூறு ரூபாய்க்கு தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வெஜிடபிள் மட்டும் வாங்கிப்பேன், சரிங்களா? இது வந்து ஒரு வாரத்துக்கு அப்படிலாம் கிடையாது, சொல்றது கேளுங்க. இந்த ஆயிரம் ரூபாய் சே வெஜிடபிளுக்கு ப்ளஸ் வந்து மட்டனுக்கு சேர்த்து ஆயிரம் ரூபாய் முடிஞ்சு போச்சு. அடுத்த ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து என்ன பண்ணுவேன், அது ஃபர்ஸ்ட் வாரம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயிரம் ரூபாய்க்கு மளிகை ஜாமான் வாங்கிடுவேன். கடுகு சே என்னென்ன நமக்கு வந்து என்னென்ன குறையுதோ அதை வந்து நான் ஃபர்ஸ்ட் வாங்கி வச்சிருவேன். எனக்கு அதிகமாக என்ன தீரும்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு, அப்புறமேலு இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் குறையும். பச்சை பயிறு, துவரம் பருப்பு, க உளுத்தம் பருப்பு வந்து மாதம் மாதம் குறையாது, ரெண்டு மாதத்துக்கு நான் வாங்கி வச்சுப்பேன். இந்த இந்த மாதம் நான் உளுத்தம் பருப்பு ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கினேன்னா அடுத்த மாதம் எனக்கு உளுத்தம் பருப்பு தேவைப்படாது. ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ தான் எனக்கு தேவைப்படுது உளுத்தம் பருப்பு. ஒரு கிலோவே அதிகம், நான் முக்கால் கிலோ அந்த மாதிரி தேவைப்படும். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துல ரெண்டு ரெண்டு கிலோ நான் வந்து வாங்கினேன். மளிகை ஜாமான் ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருவாங்க. காய் இந்த மட்டனுக்கும் வெஜிடபிள் அந்த வாரத்துக்கானது மட்டும் ஆயிரம் ரூபாய் தீர்ந்து போச்சா. இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த அடுத்த ஆயிரத்துல இருந்து மீதி ரெண்டாயிரம் இருக்குமா, இந்த ஆயிரத்தை மளிகை ஜாமான் வாங்கிப்பேன். இந்த மளிகை ஜாமான் எப்படி வாங்குவேன்னா ஆயிரம் ரூபாய்க்குள்ளதான் வாங்குவேன். எப்படி வாங்குவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் இப்போ உளுத்தம்பருப்பு வாங்கினா அடுத்த மாசம் துவரம் பருப்பு வாங்குவேன். இந்த மாசம் நம்ம வந்து அரிசி வாங்கணும்னா அடுத்த மாசம் கோதுமை மாவு வாங்குவேன். அந்த மாதிரி பிரிச்சு நான் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிப்பேன். சரிங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடுகு ஜீரகம் வந்து இங்க வந்து பாக்கெட்ல இருக்கும். அதை நான் அது அதுவும் வந்து அறுபது ரூபா எழுபது ரூபா அந்த மாதிரி தான் வரும். நான் வந்து அதெல்லாமே ஒரே மாசத்துலயே வாங்கிடுவேன். அதுவும் கடுகு ஜீரகம்லாம் பாத்தீங்கன்னா கடுகு இந்த மாசம் வாங்கினா அடுத்த மாசம் ஜீரகம், அந்த மாதிரி எல்லாமே பிரிச்சு பிரிச்சு வாங்கிப்பேன். ரெண்டு மாசத்துக்கு எனக்கு தேவைப்படும். ஒரு நூறு கிராம் நூறு கிராம் இரநூறு கிராம் இரநூத்தம்பது கிராம் இங்க விற்கும். இரநூத்தம்பது கிராம் வாங்கினா எனக்கு தாராளமா ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் கிட்ட வரும். ஸோ அது அந்த மாதிரி வாங்கிப்பேன். மீதி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கா, அந்த ரெண்டாயிரம் ரூபாயில என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாரத்துக்கு வந்து நான் எதுவுமே வாங்க மாட்டேன். வெங்காயம், தக்காளி, பால் அது மட்டும் தான் நான் வாங்குவேன். அப்படியே மீதி எந்த காய்கறியும் வாங்க மாட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் வாரம் வாங்கின காய்கறியுமே நான் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி காய்கறி நான் என்ன பண்ணுவேன்னா, சா திங்கக்கிழமை சாம்பார் வச்சேன்னா ஏதோ ஒரு வெஜிடபிள் பொரியல் பண்ணிடுவேன். செவ்வாய்க்கிழமை நான் வந்து க புளிக்குழம்பு வச்சேன்னா அதுக்கு ஏதோ ஒரு வெஜிடபிள் பொரியல் பண்ணிடுவேன். அதிகமாக நான் என்ன வாங்குவேன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, முட்டைக்கோசு எல்லா வெஜிடபிளும் வாங்குவோம். இது அதிகமாக வாங்கி வச்சிட்டோம்னா மாற்றி மாற்றி சேர்த்துக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் என்ன கம்மி ரேட்டில் அந்த வாரத்தில் என்ன கம்மி ரேட்டில் இருக்கோ அதை அந்த அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வாங்கி வச்சுப்பேன். பொரியல் இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன். குழம்பும் வந்து காய்கறி போடாமல் குழம்பு வைக்க மாட்டேன். அதே மாதிரி சட்னி பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி வார வாரம் வாங்கிப்பேன். அதில் வந்து ஒரு சட்னி அது ஒரு நாள் ஆயிடுதுங்களா. அப்புறம் நான் மதியானம் மட்டும் தான் சமைப்பேன். சமைச்சேன்னா நைட்டுக்கு அதே வச்சுப்பேன். காலையில் டிஃபன் செஞ்சுப்பேன். டிஃபனுக்கு ஏதாவது சட்னி அரைச்சிப்பேன். அந்த மாதிரி நான் மேட்ச் பண்ணிப்பேன். அதே மாதிரி கொள்ளு பருப்பு வாங்கிப்பேன். கொள்ளு பருப்பு மூணு மாதம் இருக்காத ஒரு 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 கிலோ அரை கிலோ பாக்கெட் வாங்குவேன். அது வந்து வாரத்தில் ஒரு நாள் கொள்ளு சட்னி ஆட்டிடுவேன், கடலக்காய் சட்னி ஆட்டிடுவேன். தக்காளி ச தக்காளி சட்னியை வந்து மார்னிங் டிஃபனுக்கு வச்சுப்பேன். தக்காளி வந்து தக்காளி கடையிறது அந்த மாதிரி தக்காளி ரேட் கம்மியாக இருந்தால் தக்காளி கடையிறது, இல்லை நம்ம தக்காளி வாங்கி அது வந்து அழுகி போகிற மாதிரி இருக்குன்னா அது டக்குன்னு கட் பண்ணி போட்டு நான் கடைஞ்சிருவேன். அந்த மாதிரி செஞ்சிருவேன்னா அப்புறமேலுக்கு இந்த ரெண்டாவது வாரம் நான் போக மாட்டேன். ரெண்டாவது வாரம் பாலும் என்ன வாங்குவேன்னு சொன்னேன், சிக் ரெண்டாவது வாரம் வந்து ஃபிஷ் வாங்குவோம். ஃபிஷ்ஷும் பாலும் மட்டும் வாங்கிப்போம். சரிங்களா? அதுலேருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்தேன்னா அந்த ஐநூறு பாட்டுக்கு ஐநூறு ரூபாய்க்கு ஃபிஷ்ஷும் பால் மட்டும் வாங்கிப்போம். ரெண்டாவது வாரம் நான் வந்து மீதி அதில் ஒரு ஐநூறுரூபா இருக்கும், ஒரு ஆயிரம் ரூபாய் மீதி இருக்குமா. மூணாவது வாரம் தான் நான் வந்து மறுபடியும் இந்த மாதிரி சந்தைக்கு போனேன் அப்படின்னா என்ன வாங்குவோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வாரம் மட்டன் வாங்கணும், ரெண்டாவது ஃபிஷ் வாங்கணும், மூணாவது சிக்கன் வாங்குவோம். சிக்கனுக்கு ஒரு நூறு இரநூறு இரநூறுவாக்குள்ள வாங்கிட்டோம் அப்படின்னா மீதி எட்நூறுபா இருக்கும். எட்நூறுபாயில பால் அந்த மாதிரி முட்டை வாங்குவோம். முட்டை வந்து ஒரு ட்ரேவே மூணாவது வாரம் முட்டை வாங்கினா அடுத்த ரெண்டு வாரத்துக்கு அந்த முட்டை அதை யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதனால மூணாவது முட்டை அந்த கணக்கில் வந்துருமா. அப்புறமேல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுபாயில இந்த லிஸ்ட் நான் சொல்கிறேன்.
வாங்கிட்டு கா வெஜிடபிள் நிறைய வெஜிடபிள் வாங்கிடுவேன். கேரட்டு, பீன்ஸ், அது இது நிறைய வெஜிடபிள் வாங்கி வச்சிருவேன். வச்சுட்டேன்னா அதில் வந்து ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு நான் வாங்க மாட்டேன், ஐநூறுபாய்க்கு வாங்குவேன். மீதி ஆயிரம் ரூபாய் அப்படியே சேவ் பண்ணிடுவேன். நாலாவது வாரத்துக்கு சுத்தமாக போக மாட்டேன். நாலாவது வாரம் இருக்கிறத வச்சு சமைச்சிக்கிட்டு கடைசி வரைக்கும் சமைச்சிட்டு நம்ம ம சிக்கனோ மட்டனோ ஃபிஷ்ஷோ எதுவுமே நாங்கள் எடுக்க மாட்டோம். முட்டை குழம்பு வச்சுப்போம். அந்த முட்டை வாங்கினது முட்டை குழம்பு வச்சு அந்த வாரத்தை முடிச்சிருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் மீதி ஆகும். அந்த ஆயிரம் ரூபாயே நான் வந்து ஒரு பர்ஸ்ல எடுத்து வச்சிருவேன். மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் நான் எடுத்து வச்சேன் அப்படின்னு சேர்த்து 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 இப்போ என் கையில பத்தாயிரம் ரூபாய் வந்துச்சு. அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு காயின் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். அதுதான் என்னோட சேவிங்ஸ். இந்த மாதிரி சின்ன சின்னதா நம்ம செஞ்சாதான் நம்ம ஏதாவது ஒரு கிராமாச்சும் எடுத்து வைக்க முடியும். நமக்கு நமக்கு வீட்டுல இருந்து நம்மளால ஒரு செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதுதாங்க. அதனால நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை கொஞ்சமா செலவு பண்ணிட்டு கொஞ்சமா நம்ம வந்து எதுல மிச்சம் பண்ணோம்னா சாப்பாடு விஷயத்த மிச்சம் பண்ண முடியும். ஆனா அது வந்து வேஸ்ட் பண்ணாம கச்சிதமா செஞ்சு சத்தா சாப்பிட்டுக்கணும், அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம laddu பக்கம் போலாமா? வாங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா தான் கமெண்ட் பண்ணுங்க. அம்மா நாங்களும் இப்படிதான் பண்றோம் அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீட்லயே இருந்தாலுமே ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலுமே நமக்கு வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். சப்போஸ் நம்ம வந்து இல்லைங்க எங்க வீட்டுக்காரெல்லாம் கையில காசு தரது இல்லை அப்படின்னு சொன்னோம்னா, நீங்க சம்பளம் வாங்கினே நோட்ல எழுதுங்க, இந்த இந்த செலவு இருக்குன்னு எழுதி வச்சு மா மா ஒருத்தவங்க சந்தைக்கும் ஹஸ்பண்டும் வருவாங்க, அவங்களை கூட்டு போய் எல்லாமே வாங்கி மிச்சம் பண்ணி அதுலயும் மிச்சம் பண்ணி நீங்க சொல்லலாம், எங்க நீ எந்த சந்தை போகும்போது எத்தனை ரூபாய் தரீங்கன்னு கேளுங்க. ஐநூறு ரூபாய் தரேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த ஐநூறு ரூபாயில நானூறு ரூபாய் பார்த்துட்டு மீதி நூறு ரூபாய தரேன்னு சொன்னீங்களா, அந்த நூறு ரூபாய் மீதி இருக்குல்ல, அந்த நூறு ரூபாய் கொடுங்க, நாங்க சேவிங்ஸா வச்சுக்கிறோம் அப்படின்னு கூட கேட்கலாம், தப்பு கிடையாது. ஓகேங்க. சரி, இதை வந்து நம்ம வந்து தவால போட்டு நல்லா ஈரப்பதம் இல்லாம வறுக்கணும். ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க, லைட்டா ஈரப்பதம் இருக்கணும். இந்த டைம்ல வந்து என் பால் ஊத்திடுங்க, கொஞ்சமா பால் ஊத்திடுங்க. பால் ஊத்துனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா வரும். அதுக்குதான் நம்ம பால் ஊத்துறது. பால் ஊத்தியாச்சா? அடுத்து பாத்தீங்கன்னா சுகர் போடணும். அப்ப நல்லா சாஃப்டா இருக்கும், உருண்டை பிடிக்கிறதுக்கும் நல்லா வரும். தேங்காயிலையும் கொஞ்சம் சுகர் இருக்கும், அதனால பார்த்து கொஞ்சமா சுகர் போட்டுக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை, இந்த நாட்டு சக்கரை கிடையாது, சக்கரையிலேயே இது ப்ரௌன் சுகர், ஒயிட் சுகர் மாதிரியே ப்ரௌன் சுகர் தான் இங்கே கிடைக்கும். நாட்டு சக்கரை பியூர் நாட்டு சக்கரை கிடைக்கும். இதுக்கு இது நல்லா இருக்குமேன்னு சொல்லி போடுறேன். அது ப்ரௌன் சுகர் போட்டோம்னா நல்லா பிளாக்காக வந்துடும். இது நல்லா ஹீட் பண்ணி இதை நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்தால் நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். தேங்காய் இந்த மாதிரிலாம் மீதி இருக்குது நம்மக்கிட்ட, தேங்காய் இந்த திருவினது கொஞ்சம் மீதி இருக்குன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படிதான் ரெடி பண்ணியிருக்கேன்.
தெரியுதா? இதை அப்படியே உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். இப்போ உருண்டை பிடிக்கலாமா? சுடுதுங்க, பயங்கரமா சுடுது. சூட்லேயே பிடிச்சாதான் நல்லா இருக்கும். இதுல கொஞ்சமே ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. நான் ஏலக்காய் தூள் போடல, பாப்பாக்கு அது பிடிக்காத ஸ்மெல், அதனால நான் போடல. நீங்க போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டேன், அது நான் வீடியோல வரல. நீங்க ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நான் சின்ன சின்ன உருண்டையே பிடிக்கணும், அப்பதான் பாப்பாங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் உருண்டை பிடிக்கிறதுங்க. இந்த வீடியோல என்ன தெரியுதுன்னு தெரியல. கேமரா செட்டிங்ஸ் ஏதோ மாறி போச்சுங்க. எப்படி வீடியோ வருதுன்னு தெரியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் உருண்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய பெரிய உருண்டையா பண்ணிட்டேன். நீங்களும் இப்படி பண்ணுவீங்களான்னு சொல்லுங்க. ஏன்னா டைம் பாப் டைம் இல்லைன்னு சொல்ல கடுப்பாகுது. சின்ன சின்னதாக எவ்வளோ ஊட்டிட்டு இருக்குது, அதனால பெருசு பெருசாக ஊட்டி வச்சிட்டேன். இதை ரெண்டா போட்டு கொடுத்துக்க வேண்டியதுதான். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் செட் ஆகும். நம்மளுடைய தேங்காய் laddu ரெடி ஆயிடுச்சு. இப்ப எல்லாங்க இங்க செம்ம காத்து காலங்க. நம்ம ஊர்ல எப்படின்னு தெரியல, தாய்லாந்துல ஃபுல்லா நல்லா காத்து, நிக்கவே முடியல, சரியான காத்து அடிக்குது பாருங்க. சாப்பிட்டு பார்ப்போமா? இது எவ்வளவு சாஃப்டா இருக்குங்க. கொஞ்சம் பெரிய உருண்டையா எடுத்துக்கலாம். இது பாருங்க, உருண்டை பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு. உம் சூப்பரா இருக்குங்க. தேங்காய் பருப்பிலாம் கூட செமையா இருக்கு. உம் பத்தம் நெய் வாசம், தேங்காய் வறுத்தனால லைட்டா ஆயில், தேங்காய் எண்ணெய் லைட்டா அந்த டேஸ்ட்டு, நம்ம சுகர், ம் அல்டிமேட்.
கண்டிப்பா நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்க உங்க வீட்டில் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தோ இல்லை நீங்களே வீட்டில் டயர்டாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. உடம்பு தேங்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. டாடா பாய். அடுத்து நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். டாடா பாய்.